நன்றாக படித்த பொறியாளர் ஒருவர் தன் காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். வழியில் டயர் பஞ்சராகிவிட்டது. கடையேதும் இல்லை. கடை குறைந்தது 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. கூட யாரும் வராததால் அவரே டயரை மாற்ற ஆரம்பித்தார். அனைத்து போல்டையும் கழட்டிவிட்டு ஸ்டெப்னி எடுக்க போகும்போது கால் இடறி கீழே விழுந்தார். கையில் வைத்திருந்த போல்டுகள் அனைத்தும் அருகில் இருந்த ஒரு குட்டையில் விழுந்துவிட்டது. இப்பொழுது என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது கிழிந்த ஆடையோடு ஒரு வழிப்போக்கன் அந்த வழியாக வந்தான். அந்த வழிப்போக்கன் அவரை பார்த்து, ஐயா, என்ன ஆச்சு என்றான். அவரோ, அவனிடம் சொல்லி என்ன ஆகப் போகிறது என்று எண்ணியபடி, ஒன்றுமில்லை, நீங்கள் போகலாம் என்றார். அந்த வழிப்போக்கன் கிளம்ப எத்தனித்தான். இந்த விஞ்ஞானிக்கு அப்பொழுது ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த சாக்கடை குட்டையில் இவனை விட்டால் யாரும் இறங்க மாட்டார்கள், அதனால் அவனை இறங்கச் சொல்லலாம் என்று எண்ணி அவனிடம், நான் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், இந்த குட்டையில் விழுந்த என்னுடைய போல்டுகளை எடுத்து தாருங்கள் என்றார். ஓ, இதுதான் உங்கள் பிரச்சனையா? நான் அந்த குட்டையில் இறங்கி எடுத்து தர எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அதைவிட ஒரு சுலபமான வழி இருக்கிறது. உங்கள் காரில் மீதம் இருக்கும் 3 சக்கரங்களில் இருந்து தலா ஒரு போல்டை கழட்டி இந்த சக்கரத்தை மாட்டி இப்போதைக்கு உங்கள் காரை எடுத்துச் செல்லுங்கள். வழியில் வரும் மெக்கானிக் கடையில் 4 போல்டுகளை வாங்கி எல்லா சக்கரத்திலும் ஒவ்வொன்றாக மாட்டிக்கொள்ளுங்கள் என்றான். தான் படித்து பொறியாளராக இருந்தும் நமக்கு இந்த சுலபமான வழி தெரியாமல் போய்விட்டதே. யாரையும் குறைவாக மதிப்பிடக்கூடாது. இவருக்கு மூளை இல்லை என்று தப்பாக நினைத்ததற்கு வெட்கி தலைகுனிந்தார் அந்த பொறியாளர்.